ட்ரெக்கிங் பண்ணிட்டு ஒரு சூப்பரான குளியல போடணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஸ்பாட் தான் கரெக்டாக இருக்கும். மதுரையிலேருந்து வெறும் இரநூறு ரூபாய்க்கு நீங்கள் பைக்குக்கு பெட்ரோல் போட்டால் போதும், இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாம். வெறும் நாற்பத்தி ஆறே கிலோமீட்டர் தான். நீங்கள் இயற்கையை ரசிக்கணும், வித்தியாசமான பல உயிரினங்களை பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்பாட் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபால்ஸுக்கு போகிற வழியிலேயே காவன்னா புரோட்டா ஸ்டாலும் ஒரு ஃபேமஸான கடை இருக்குது. அங்கே நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ போட்டிருக்கோம். வாங்க இப்போ நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். மதுரையிலேருந்து நத்தத்துக்கு வெறும் முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தான். நத்தம் அப்படின்றதே ஒரு அழகான ஊர் தான். சுற்றி எங்கே பார்த்தாலும் மலைகள் தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் போனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரோட்டில் போகும்போது இந்த மலையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த லெஃப்டில் நீங்கள் இப்போ பார்க்குறது பெருமாள் மலை அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த மலையெல்லாம் அப்படியே மேகங்கள்லாம் சூழ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மணி எட்டு ஆகுது. கோடை மழை பெய்யும் போதும் அக்டோபர்லேருந்து ஜனவரி வரைக்குமே இந்த ரோடு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நத்தம் காவன்னா புரோட்டா ஸ்டாலுக்கு வந்திருக்கிறோம். ஏன் சீக்கிரமே வந்துட்டோம் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் இந்த ஹோட்டல் இருக்கும். அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகிடும். ஆடி பென்ஸு காரில் இருந்தெல்லாம் இங்கே வந்து மக்கள் சாப்பிட்டு போகிறாங்க. வண்டி கட்டிலாம் வராங்க, வேன்லலாம் வராங்க. கடைக்கு ஒரு போர்டு கூட கிடையாது, இவ்வளோ தான் எழுதி போட்டிருப்பாங்க. நாங்கள் ஒரு எட்டரைக்கெலாம் இந்த ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஆனால் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து பார்சலே வாங்கிடலாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம். இங்கே புரோட்டா நல்லா இருக்குது, ஒரு பதினேழு பதினெட்டு ரூபா தான். ஆனால் இங்கே மட்டன் கிரேவி ரொம்பவே செம்ம அல்டிமேட்டுங்க. அதுக்காகவே இங்கே வந்து சாப்பிடலாம். ஆனால் ரேட்டு ரொம்ப டூ மச். சாப்பிட்றதுக்கும் ஒரு ஏழு பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு தான் டைனிங் ஸ்பேஸே இருக்கும். பன்னெண்டு புரோட்டா ஒரு சின்ன மட்டன் கிரேவி, அதுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் இருக்குது. இங்கே சால்னா அந்த அளவுலாம் டேஸ்ட்டாக இல்லை. மதுரையில் சூர்யா நகர் தினேஷ் புரோட்டா, அப்புறம் கடச்சனேந்தல் பிலால் ஹோட்டலோட அந்த சால்னாவெல்லாம் இதை அடிச்சுக்க முடியாது. நத்தத்துல இருந்து திண்டுக்கல் போகிற வழியில உளுப்பக்குடி அப்படின்ற ஒரு கிராமம் வரும். அதுல இருந்து நீங்க ரைட் எடுக்கணும். இந்த பகுதி மக்கள் கன்னிமார் தீர்த்தம் அப்படின்றத சொல்லுவாங்க இந்த அருவியை. கரந்தை மலை அருவி. உளுப்பக்குடியில இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நீங்க அப்படியே உள்ளேயே போகணும். மூணு கிலோமீட்டர் நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா வழி எல்லாமே கொஞ்சம் கிரீனிஷாக இருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான பகுதி இதெல்லாம். ரோடு போய்கிட்டே இருக்கும், கடைசி எண்டில் ஸ்டாப் ஆகிடும். அங்கே வந்து பார்க்கிங் இருக்கும், வாகன காப்பகம் இருக்கும். இது பிரைவேட் வாகன காப்பகம் தான். இங்கே நீங்கள் நிப்பாட்டிக்கிட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், சின்னதாக பொட்டி கடை இருக்கும். அங்கே நீங்கள் பத்து ரூபாய் கொடுத்துடணும். இந்த நத்தம் முழுக்கவே பாசமான மக்கள் நிறைய இருப்பாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ நம்ம அந்த மலைக்கு போக போகிறோம். அந்த அருவிக்கு போகிறதுக்கு இந்த மலையை கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு நடந்து போகிற வழி எல்லாமே ரொம்பவே அமைதியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். கால் மணி நேரம் நம்ம நடந்தால் போதும், அந்த அருவிக்கு நம்ம போயிடலாம். நல்ல மழை காலங்களில் இந்த அருவியில் தண்ணி நிறையா இருக்கும். பட் வந்து இப்போ கோடை காலத்தில் கொஞ்சம் மழை தான் பெஞ்சிருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி வரும். பெண்களுக்கு இங்கே ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ பெண்கள், குழந்தைகள் இங்கே ஃபேமிலியாக நீங்கள் போயிட்டு வரலாம். ஆனால் காட்டுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயும் போயிடாதீங்க, இந்த வழியில் மட்டும் போங்க. தண்ணி விழுகிற சவுண்டு இங்கே நமக்கு நல்லாவே கேட்குது. அப்படின்னா நம்ம அருவி கிட்ட நம்ம வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
இப்போ ஜூன் மாதம் சம்மர் டைம்ன்றனால இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக விழுகுது. ஆனால் சீசன் அப்போது நல்லா தண்ணி நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா குளிக்கலாம். இந்த ஃபால்ஸ் கிட்டேயே ஒரு கோவில் இருக்குது. அதனால என்னவோ இந்த ஃபாரஸ்ட்டுக்காரங்க இந்த இடத்த வந்து பிளாக் பண்ணாமல் மக்கள் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணுறாங்க. பட் இதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கு வந்து அலௌடு இல்லை. இந்த இடத்துல குரங்குகள் நிறைய இருக்கும். இங்கே வர்ற மக்கள் எல்லாருமே குரங்குகளுக்கு நிறைய உணவளிக்கிறாங்க. இந்த இடத்துல சறுக்கி விளையாடுற மாதிரி இருக்குங்க. தண்ணி நிறைய வந்துச்சு அப்படின்னா இங்கே நல்லா சறுக்கி விளையாடலாம் போல். மதுரையில் இருக்கிறவங்க எங்கேயாச்சும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இங்கே நீங்கள் தாராளமாக வரலாம். இப்போ தண்ணி வருது, இந்த ஜூனில் தண்ணி வருது. ஸோ நீங்கள் கொஞ்சம் குளியலும் போடலாம். இன்னும் நத்தமில் இதை விட தண்ணி அதிகமாக வர ஏரியாலாம் இருக்குது. குட்டுப்பட்டி அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. பட் இப்போ வந்து ஃபாரஸ்ட்டில் அங்கே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. பட் நம்மகிட்ட பழைய ஃபுட்டேஜ் இருக்குது. நான் அந்த பழைய வீடியோவை நான் உங்களுக்கு கடைசியாக நான் போட்டு காமிக்கிறேன். பட் இப்பயும் தண்ணி வரத்தான் செய்யும். இந்த காட்டுக்குள்ளே வித்தியாசமான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் பட்டாம்பூச்சி நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சின்ன குழந்தைங்களாக இருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்பவே ஆசைப்படுவாங்க. நத்தம் பகுதியில் மக்கள்லாம் ரொம்பவே பாசமாக இருப்பாங்க, பணத்தை பார்க்க மாட்டாங்க. காவண்ணா புரோட்டா ஸ்டாலில் நாங்கள் புரோட்டா பார்சல் வாங்கிட்டோம். பட் அங்கே எனக்கு இலையோ தட்டோ எதுவுமே அவங்க கொடுக்கல. ஸோ இடையில வர்ற வழியிலேயே ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு வாழை மரம் இருந்துச்சு. ஸோ அந்த தோட்டத்துக்காரங்கிட்ட அங்கேயே வீடு இருந்துச்சு. அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க உடனே இலையெல்லாம் எங்களுக்கு அறுத்து கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு காசுமே வாங்கலை. எண்ணெய் புரோட்டான்னு சொல்லுவாங்க. நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சிருப்பாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கொஞ்சம் ரொம்ப நேரம் கழிச்சு கூட நாங்கள் சாப்பிட்டோம். அப்பயும் டேஸ்ட் நல்லா அருமையாக இருந்துச்சு. பட் சால்னா டேஸ்ட் தான் கொஞ்சம் கம்மியாக, உரப்பு இல்லாமல் நல்லா கம்மியாக இருந்துச்சு. மட்டன் பீஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தான் தராங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ரொம்ப கம்மியான அளவு தான். எங்கள் பாட்டியும் அம்மாவும் வைப்பாங்க. வேட்டைக்கறின்னு சொல்லுவாங்க, அதாவது மிளகு கறின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இது. ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ நான் குட்டுப்பட்டி வாட்டர் ஃபால்ஸோட அந்த பழைய ஃபுட்டேஜ்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஃபால்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்த ஃபால்ஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் இப்போ வந்து அலௌடு இல்லை. இப்போ யாரும் வந்து நம்பி போயிடாதீங்க. உங்களை யாரும் உள்ளே விட மாட்டாங்க. போகிற வழியிலேயே உங்களை ஃபாரஸ்ட்காரங்க வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. ஸோ நான் ஜஸ்ட் வந்து ஃபோட்டோவில் வீடியோவில் காமிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. போகிற வழியெல்லாம் ரொம்பவே அழகாக தான் இருக்கும். நான் நிறைய யங்ஸ்டர்ஸ் போயிட்டு அங்கே வந்து நிறைய பீர் பாட்டில்லாம் நிறைய குடிச்சு போட்டுடுறாங்க. ஸோ அதனாலேயே இங்கே வந்து ஃபாரஸ்ட் வந்து பாதுகாக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்தான். நத்தம் முழுக்கவே ரொம்பவே அழகாக இருக்குங்க. வடக்கில் வந்து கரந்தமலை, தெற்கில் வந்து அழகர் கோவில், மேற்கில் வந்து பெருமாள் மலை, சிறுமலை, அப்புறம் வந்து கிழக்கில் வந்து பூதக்குடி மலை, நெடுங்குட்டு மலை, பூலாமலை, இந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்குது. இந்த ரோட்லேயே மேலே போனால் நிறைய வீடுகள்லாம் இருக்குது, கிராமங்கள் இருக்குது. நாலு கிராமம் இருக்குது, நூற்றம்பது வீடு இருக்குது. இதெல்லாம் போகிறாங்க பாருங்கள். இப்படி தான் நடந்து போயிட்டு வர்றாங்க, பைக்லேயும் போயிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி ஃபால்ஸ்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு போயிட்டு வாங்க.